வரலாறு. சேர, சோழ, பாண்டியன் ஆகிய மூவேந்தர்கள் தமிழகத்தை ஆட்சி செய்த காலத்தில் இவ்விடத்தில் மூவேந்தரும் ஒன்று கூடி பந்தலமைத்து உளவை பிராட்டிக்கு விழா எடுத்ததாகவும் இதன் அடிப்படையிலேயே இந்த இடம் முப்பந்தல் என்னும் பெயர் பெற்றதாகவும் இவ்வூர் மக்களால் கூறப்படும் செவிவழிச் செய்தியாகும். இக்கோயிலில் இசக்கியம்மன் சன்னதியும் ஓவையார், விநாயகர், முருகன், சுடலை மாடன் உபசன்னதிகளும் உள்ளன. இக்கோயில் முதன்மை திருக்கோயில் என்ற வகைப்பாட்டில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. பரம்பரை அல்லாத அறங்காவலர் அமைப்பால் நிர்வகிக்கப்படுகிறது. முப்பந்தலில் கருவறை அம்மன் வடக்கு பார்த்து காட்சி தருகிறாள். கருவறை சுற்றுச்சுவரில் வைஷ்ணவி, துர்க்கை, பிரத்தியங்கரா தேவி ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். கோயில் சுற்று பிரகாரத்தில் வலம்பு விநாயகரும் பால முருகனும் உளவையாருக்கு உளவையாரம்மன் என்ற பெயரால் தனி சன்னதியும் உள்ளது. முகப்பில் காவல் தெய்வங்களான சுடலை மாட சுவாமியும் பட்டவராயரும் தனி சன்னதியில் உள்ளனர். முக்கிய திருவிழாக்கள். முப்பந்தல் இசக்கியம்மன் கோயிலில் ஆடி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை மிகப்பெரிய திருவிழா நடைபெற்று வருகிறது. தை மாதத்தில் அம்மனுக்கு மலர் அபிஷேகமும் நடைபெற்று வருகிறது. நேரங்கள்: காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் மணி வரை மற்றும் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை.